இது செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கும் வாழைக்காட்டில் தாங்க வேலை. நேற்று வந்து ஒரு வயல் தான் முடிக்க முடிஞ்சது. அதுலேயுமே ஒரு 7 கால் போல் விட்டாச்சு. சரி நாளைக்கு பண்ணிக்கலான்ட்டு. இன்றைக்கும் காலையில் எப்பயும் போல் 7 மணி டு 2 வேலை தாங்க வந்தாச்சு. நான் வந்து ஒரு 9 மணிக்கெலாம் இன்றைக்கி நேரமாகவே வந்துட்டேன். ஏன்னா நேரமாக வந்தால் தான் இன்றைக்கி நேற்று முடிக்காமல் விட்டதையும் சேர்த்து இன்றைக்கெல்லாம் முடிக்க முடியும்ன்ட்டு வந்தாச்சு. வந்துட்டு அவங்களாம் வந்து எடக்கண்ணை அறுத்துட்டு விட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. நான் வந்து பின்னாடி கட்டிக்கிட்டே வந்தேங்க. அப்புறம் இன்றைக்கெலாம் ஒரு 10 மணி போலலாம் சாப்பிட வந்தாச்சுங்க. நேற்றே கொஞ்சம் லேட்டாக சாப்பிட்டதுனால ஒரு மாதிரி டயர்டான மாதிரி ஆயிடுச்சுன்னாங்க. அதனால் சாப்பாடு தான் வச்சுருக்கோம், ஏன் அதை வச்சுக்கிட்டு சாப்பிடாத இருக்கணுன்ட்டு சாப்பிட்டுட்டே செஞ்சுக்கலான்ட்டு வந்து சாப்பிட வந்தாச்சுங்க. இன்றைக்கி வாழைக்காட்டிலே உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. சரி மேலே போய் சாப்பிட்லான்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். இங்கேருந்து மேலே போய் நடந்து போயிட்டு திருப்பியும் கீழே வரணும். இங்கேயே ஆல்ரெடி நடந்து நடந்து காலெலாம் பயங்கர வலி. அதனால் இங்கேயே உட்காந்து சாப்பிடலாம், நல்லா நிழலா நீட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிட்டாச்சுங்க. இன்றைக்கெலாம் கொஞ்ச நேரம் கூட நிற்கலைங்க. சாப்பிட்டோன்னே டக்குன்னு எழுந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. அப்படி பண்ணவும் தான் இன்றைக்கி நேற்று விட்டு வேலையும் சேர்த்து இன்றைக்கி முடிக்க முடிஞ்சது. இந்த இடக்கண்ணெலாம் அறுத்து விட்டு சருவெல்லாம் சுத்தம் பண்ணி கட்டவும் தாங்க வாழைக்காடே பார்க்குறதுக்கு நல்லா இருக்குங்க. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.